உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும்
தேவனிடம் ஒப்படைத்தால் அவர் அதை கவனிக்கத் தயார். அவர் மேல் நம்பிக்கையாயிரு. தேவன் உங்கள் வாழ்வில் செயல்பட விரும்புகிறார். ஆனால் அதைச் செய்ய முதலில் நீங்கள் அவர் மேல் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லாம் சரியாக நடக்குமா என்ற சந்தேகம் இல்லாமல் அவர் எனக்காக செய்பவர் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். அவர் அதைச் செய்யுவார். நீங்கள் நம்பிக்கையுடன் ஒப்படைத்ததை தேவன் தனக்கே உரிய முறையில் சரியான நேரத்தில் நிச்சயமாக நிறைவேற்றுவார்.
உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும்
தேவனிடம் ஒப்படைத்தால் அவர் அதை கவனிக்கத் தயார். அவர் மேல் நம்பிக்கையாயிரு. தேவன் உங்கள் வாழ்வில் செயல்பட விரும்புகிறார். ஆனால் அதைச் செய்ய முதலில் நீங்கள் அவர் மேல் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லாம் சரியாக நடக்குமா என்ற சந்தேகம் இல்லாமல் அவர் எனக்காக செய்பவர் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். அவர் அதைச் செய்யுவார். நீங்கள் நம்பிக்கையுடன் ஒப்படைத்ததை தேவன் தனக்கே உரிய முறையில் சரியான நேரத்தில் நிச்சயமாக நிறைவேற்றுவார்.